சரிக்கா, அப்ப நான் போய் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கேன். அப்புறமா வந்து உங்களை டென்ஷன் பண்ணுதேன், சரியா? திமிரு பிடிச்சவா காலையில வந்து நின்னுகிட்டு என்ன வறுத்து வந்துட்டு கிடக்கா. அவ வீட்டை பார்த்து போக வேண்டியதுதானே, என் வீட்ல வந்து நின்னுகிட்டு என் உயிரை வாங்கிட்டு கிடக்கா. எடி, பேக்க தூக்கிட்டு மரியாதை கிளம்பிடுறதுக்கு. நோ பொண்ணு தாய் பாட்டி, நீங்க 10 லட்சம் ரூபாய் தந்தாதான் நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புவேன். இந்த மேனகா சரியான கூமுட்டை. இவளா கூமுட்டையிலும் கூமுட்டை, கேடு கட்ட கூமுட்டை. எடி, மரியாதையா மாடியில இருந்து கீழே இறங்கு பத்துக்க. காலையிலே வந்து கிடந்துட்டு என்ன கண்ணு பாடா படுத்தி எடுக்காம. முதல்ல சின்ன பொண்ணுக்கு போன் பண்ணி சொன்னாதான் இவெல்லாம் வழிக்கு வருவா. ஹலோ சின்ன பொண்ணு, யாரும் என்னை ஏமாத்தவே முடியாது. ஹலோ ஹலோ சின்ன பொண்ணு, நான் பேசுறது கேக்க? ச்சே, இந்த இத்து போன போன்ல நான் பேசுறதே எனக்கே திருப்பி கேக்கு. chinna ponnu போன்ல டவர் இல்லன்னு நினைக்கேன். சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு போன் பண்ணுவோம். எடி மேனகா, உனக்கு என்ன காது செவிடாட்டி? எத்தனை நேரம் உன்னை கூப்பிட்டுட்டே கிடக்கே, நீ பாட்டுக்கு சில கணக்கு அங்கனே நின்னு போஸ் கொடுத்துக்கிட்டு நிக்கா. பொண்ணு தாய் பாட்டி, 10 லட்சம், 10 லட்சம். இவளுக்கு 10 லட்சத்துக்கு எத்தனை சீரோன்னே தெரியாது. இதுல 10 லட்சம் வேணுமா அவள? 10 லட்சம். பரிமளா என்ன ஆகான்னு பீத்து பீத்துன்னு பீத்துவா. என் மவ அப்படி, என் மவ இப்படின்னு. இப்பதானே தெரியுது அவ மவ எப்படின்னு. எடி, போட்டாக்கு போஸ் கொடுக்க மாதிரி மாடியில நின்னுகிட்டு சேல கணக்கா நின்னுகிட்டு நிக்கியா? கீழ கீழ விழுந்துட்டு போயிடாதடி. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி செலவை எங்க தலையில கட்டி விடாத. ச்சே, என்ன பிள்ளை இவ. என் மருமகிட்ட கூட இவ்வளவு நேரம் நான் பேசுனதே கிடையாது. என்ன வாய் வலிக்கமா இவகிட்ட பேசி பேசியே. Tata bye by. அடி பாவி, கீழே இறங்கி வருவான்னு பார்த்தா அவ மொட்டை மாடியில உள்ள ரூமுக்குள்ள போயிருக்கா. சை, காலையில யாரு கண்ட முழிச்சேன்னு தெரியல. காலையில இருந்தே ஒரே பிரச்சனையா தான் இருக்கு. இவ காலையில எந்திரிச்ச உடனே என் முகத்துல தானே முழிச்சா. அப்ப என்னதான் சொல்லிக்கிட்டு இருக்காளோ? அவ பாட்டுக்கு என்ன குத்தம் சொல்லிக்கிட்டு போறா பாரு. என் மாப்பிள்ள தினமும் என் முகத்துலதான் முழிப்பாரு தெரியுமா? இவ என்னடான்னா இன்னைக்கு காலையில என் முகத்துல முழிச்சதுனால அவளுக்கு இவ்வளவு பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு போறா. இருக்குடி உனக்கு ஒரு நாள்.
எத்தே மார்க்கெட்டுக்கு வந்ததுனால எல்லா பொருளையும் நல்லா விலை குறைவா வாங்கிட்டோம் பத்தியலா?
ஆமா மருமகளே, நம்ம தான் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கியாச்சே. இன்னைக்கு மத்தியானம் சோத்த பொங்கி வெலை மீன் வாங்கியிருக்கோம்ல, அதுல குழம்பு வச்சு அப்புறம் நெத்திலி மீன் அவியல் வச்சிட வேண்டியதான்.
ஆ சரிங்க தே. இன்னும் வேற ஏதாவது காய்கறி வாங்கணுமா தே?
அதான் நாளைக்கு சமையல் பண்றதுக்குன்னு அவியல் காய்கறி வாங்கியிருக்கோம்ல, அதுல ஒரு 2-3 காய்கறி எடுத்து சாம்பார் வச்சிட வேண்டியதான். மீதி எல்லாத்தையும் போட்டு அவியல் வச்சிட வேண்டியதான்.
ஆ சரிங்க தே.
என்ன மருமகளே சிரிக்க?
இல்ல தே, நீங்க இன்னைக்கு நாளைக்குன்னு சமையலுக்கு ஐடியா சொன்னீங்கல்ல, அதை நினைச்சுதான் சிரிச்சேன்.
ஆமா பின்ன காய்கறி, மளிகை சாமான், அரிசி, பருப்புன்னு எல்லாம் வாங்கி வச்சிருவோம். ஆனா ஒவ்வொரு நாளும் என்ன குழம்பு வைக்கலாம், என்ன கூட்டு வைக்கலாம், என்ன பொரியல வைக்கலாம்னு மண்டைய போட்டு உடைக்க வேண்டியதெல்லாம் இருக்கு தினமும். அதான் ஒரு வாரம் பூரா நம்ம யோசிக்க வேண்டாம். ரெண்டு ரெண்டு நாளைக்கா யோசிச்சா ஒவ்வொரு நாளும் சரியா போயிரும்.
நீங்க சொல்லதும் சரிதான் தே.
பின்ன என்ன மருமவள, அடிக்க வெயிலுக்கு சோறு திங்கிறதுக்கே மனசு வர மாட்டேக்க, சும்மா தண்ணிய தண்ணிய குடிச்சுக்கிட்டு இருந்துடலாம் போலலாம் இருக்கு.
சரி தே, அப்படின்னா கடையில வாங்கின மீன் அப்புறம் காய்கறி எல்லாத்தையும் திரும்ப கொடுத்துட்டு வந்துட்டுமா?
என்ன மருமவள திருப்பி கொடுக்க போறியா?
ஆமாதே, நீங்க தானே சொன்னீங்க அடிக்க வெயிலுக்கு சோறு திங்கிருக்கே மனசு வர மாட்டேங்குன்னு, தண்ணியை மட்டும் குடிச்சிட்டே இருந்துக்கிடலாம்னு. அதான் இது எல்லாத்தையும் திருப்பி கொண்டு கொடுத்துக்கிட்டு 2 குடம் தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுட்டா போதும்ல தே.
யாத்தாடி, பேச்சுக்கு கூட ஒரு வார்த்தையை மருமகிட்ட சொல்ல முடியலையே. நாம வயசானவங்களாச்சா ஏதோ ஒண்ணு சொல்லுவோம்னு நினைச்சு சொன்னா அதே கப்புடு புடிச்சுக்கிட்டு தானே என் மருமவா.
என்னத்தையும் முழிச்சுக்கிட்டே நிக்கிதியா சொல்லுங்க. காய்கறி மீன் எல்லாத்தையும் கடையில கொண்டு திருப்பி கொடுத்துக்கிட்டு ரெண்டு கலர் கலரா கண்ணை பறிக்க கலர்ல பிளாஸ்டிக்கோட ரெண்டு வாங்கிட்டு வரட்டாதே.
மருமவளா, உனக்கு எப்பவுமே காமெடி தான்.
என்னதே திடீர்னு காமெடின்னு சொல்லிட்டிய, அப்புறம் மாமியார் பேச்ச கேட்காத மருமவன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருப்பிய, அதுக்காதே.
மருமவளா தெரியாம சொல்லிட்டம்மா, வா போவோம்.
ஏத்தி நேத்துக்கே உங்ககிட்ட சொன்னோம்ல எனக்கு ரெண்டு புது நைட்டி வாங்கணும்னு. அங்க ஒரு துணி கடை இருக்கு பாருங்க தே, அங்கேயே போய் வாங்கிட்டு போயிருவோம். இல்லைன்னு வச்சுக்கிடுங்க இதுக்குன்னு திருப்பி இன்னொரு நேரம் வரணும்.
சரி மருமவளா, வா போவோம்.
பரவாயில்லையா மாமியார் கிழவி, நைட்டி வாங்கணும்னு சொன்ன உடனே என் மாமன் சம்பாத்தியம் எல்லாம் இவ சீரழிக்கா, எல்லா பைசாவும் போட்டு துணியிலேயே போட்டு கரைக்கா அப்படி இப்படின்னு சொல்லுவாவோன்னு நினைச்சேன். சரி வா மருமோள போவோம்னு சொல்லுதாவோ. சரி என்ன நடந்தாலும் நம்ம நன்மைக்கு தான், போவோம்.
அக்கா இந்தாங்க, நீங்க செலக்ட் பண்ண நைட்டி. எம்மாடி, இதுல ரெண்டு நைட்டி தானே இருக்கு? ஆமா பாட்டி, அந்த அக்கா ரெண்டு நைட்டி தானே செலக்ட் பண்ணாங்க. சரிம்மா சரிம்மா. ஏன் மருமோள நைட்டி வாங்கியாச்சுல, வீட்டுக்கு கிளம்புவோமா? ஏக்கா ஆஃபர்ல சுடிதார்லாம் இருக்குக்கா, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ. ஏம்மா என் மருமவ நைட்டி மட்டும் தான் வாங்க வந்தா, நாங்க வாங்கியாச்சுல கிளம்புதோம். சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு கிடக்காத. இங்க பாருங்க பாட்டி, ஆஃபர்ல அதனால தான் சொன்னேன். ஆஃபர் கீப்பர்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் நீயே வச்சுக்கமா, எங்களுக்கு ஒண்ணு வேண்டாம். என் மருமவ ரொம்ப சிக்கனமானவ, அவளுக்கு ரெண்டு நைட்டி மட்டும் போதும், ரொம்ப ரூபாயெல்லாம் செலவழிக்க மாட்டா.
அக்கா ஆஃபர் சுடிதார்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் காட்டுங்களா?
மருமவள உன்னை பத்தி நான் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா ஆஃபர் சுடிதார் எங்க யாதுன்னு கேட்டு கிடக்கா.
எத்தே கொஞ்சம் பொறுங்கத்தே, விலை குறைவுன்னு சொல்லுதாவுல்ல, கேட்டு பார்க்கலாம்.
அதானே பார்த்தேன், என் மவன் பணம் எல்லாத்தையும் கறியாக்காம விட மாட்டான்ல. சம்பளம் போட்ட உடனே இவ கையில ஒரு 100 ரூபா துட்டை கொடுத்துக்கிட்டு மீதி அவ்வளவு ரூபாயும் என்கிட்ட தான்னு சொன்னா அவன் கேட்கானா? நான் சொன்ன 100 ரூபா துட்டை என் கையில கொடுத்துக்கிட்டு மீதி அவ்வளவு ரூபாயும் அவன் பொண்டாட்டி கையில கொடுத்து வச்சிருக்கான். அதனால தானே இப்படி அவ துணியெல்லாம் வாங்கி செலவு பண்ணிட்டு கிடக்கா. இப்ப நான் ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னா அப்புறம் எங்க மாமியார் என்ன அப்படி கொடுமைப்படுத்துதாவோ என்ன இப்படி கொடுமைப்படுத்துதாவோன்னு எல்லார் வீட்லயும் போய் சொல்லிட்டு வந்துருவா. என்ன செய்ய, பேசாம வாயை மூடிக்கிட்டு நிப்போம். ஏக்கா உங்களுக்கு இந்த Dress பிடிச்சிருக்கா?
ஏத்தே கொஞ்சம் திரும்பி பாருங்க.
என்ன சொல்லு?
ஏத்தே இந்த சுடிதார் எனக்கு நல்லா இருக்கா?
இப்பதானே கேட்டா, அதுக்குள்ள போய் உடுத்திட்டு வந்துட்டா பாரு.
ஏத்தே நல்லா இருக்கான்னு சொல்லுங்க தே.
நான் என்னத்த சொல்ல, உனக்கு என்னத்த பிடிச்சிருக்கா அதை எடு, என்கிட்ட என்னத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கா.
நீங்க இப்படி எல்லாம் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும் தே, அதனால தான் உங்களுக்கும் சேர்த்து வாங்கியிருக்கேன்.
என்ன மருமோள சொல்லியா?
டட்டடாய்.
என்ன மருமோள இது கோலம்? நான் வாயை திறந்து ஒண்ணு சொல்லதுக்கு முன்னாடி எனக்கு இந்த Dress உடுத்தி விட்டுட்டா.
என்னதே கோவப்படுதிய? நாம ரெண்டு பேரும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கோம். நம்ம தெருவுல உள்ள எல்லாருமே இந்த மாதிரி ஒரு மாமியார் மருமக இருப்பாவளா இருப்பாவளான்னு நம்ம மேல கண்போர் போட்டுக்கிட்டு தானே இருக்காவோ. நாம ரெண்டு பேரும் இன்னும் ஒத்துமையா இருக்கணும்ல தே. அதனால தான் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்தேன். நல்லா இருக்குல்ல?
பாட்டி, அந்த அக்காவை விட உங்களுக்கு தான் இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கு. என்னமா சொல்லுறா? என் மருமவளை விட எனக்கு தான் இந்த சுடிதார் நல்லா இருக்கா? ஆமா பாட்டி, அப்படியே நீங்க ரெண்டு பேரும் மாமியார் மருமக மாதிரியே தெரியல, அக்கா தங்கச்சி மாதிரிலாம் இருக்கியோ. உங்களை பார்த்தா 65 வயசு பாட்டி மாதிரியே இருக்கியோ. அப்படியே 20 வயசு குறைஞ்சி 45 வயசு அக்கா மாதிரில இருக்கியோ.
சுடிதார விக்கிறதுக்கு இப்படி ஒரு பேச்சா?
அப்படியா அம்மா சொல்லியா? நான் ரொம்ப அழகா இருக்கணும் அந்த ட்ரெஸ்ல. ஆமா பாட்டி, உங்களுக்கே அளவெடுத்து தச்ச மாதிரில இருக்கு. ரொம்ப அழகா இருக்கியோ. மருமகள, இந்த பிள்ளை சொல்றது கேட்டியா? எனக்கு 20 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்காம.
ஆமாத்தே, ரொம்ப அழகா இருக்குதியே. என்னை விட உங்களுக்கு தான் இந்த Dress ரொம்ப அழகா இருக்கு.
ஏக்கா, இன்னொரு Dress காட்டுவேன், அதையும் பாருங்க. எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்கக்கா.
ஆ சரிம்மா.
எம்மா, அப்படியே ரெண்டு பேரும் காலேஜ் படிக்கிற பிள்ளைகள் மாதிரில இருக்கியோ. மருமகள, இந்த பிள்ளை உண்மையை தான் சொல்லுதா, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து கிண்டல் பண்ணுதானே புரிய மாட்டேங்குது.
ஏத்தே, அப்படியெல்லாம் நினைக்காதியா. உண்மையிலேயே இந்த Dress நம்ம ரெண்டு பேருக்கும் சூப்பரா இருக்கு.
மருமகள, அப்ப இதே வாங்கிக்கிடுவோமா?
ஆ சரிங்க தே.
மருமகள, நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு தாயி அன்னைக்கு 100 நாள் வேலைக்கு போறதுக்கு என்ன மினிக்கிட்டு போனா, நல்ல அளவோல சுடிதாரையும் போட்டு ரெட்டை குடுமையும் போட்டுட்டுல போனா.
ஏத்தே, நீங்க எதுக்கு வருத்தப்படுதியா? உங்களுக்கு தான் 6 அடி கூந்தல் இருக்குல்ல, அதை அப்படியே மடிச்சு எடுத்து ரெட்டை குடுமையை போட்டுறலாம் விடுங்க.
போ மருமகள, நீ வேற.
ஏத்தே வெக்கப்படாதியத்தே, ரெட்டை குடுமி போடணும்னு ஆசைப்பட்டுட்டே இல்ல, வீட்டுக்கு போய் சூப்பரா தலையை சீவி ரெட்டை குடுமியை போட்டுடலாம் சரியா?
mamiyar marumagal எவ்வளவு அழகா ஜாலியா பேசிக்கிட்டுதாவோ. இந்த உலகத்திலயும் இப்படி ஒரு மாமியார் மருமகளா, அதுவும் இந்த காலத்துல. மரகதக்கா வீட்டு மாடி ரூம் ரொம்ப அழகா இருக்க. ஏ சில்லாட்ட, எங்க வந்து படுத்திருக்க பாரு. உன்னை தானே கூப்பிடுதேன், காது கேட்கலையா? பொண்ணு தாய் பாட்டி, நீங்க சில்லாட்டைய தானே கூப்பிட்டிய, என்னையவா கூப்பிட்டிய? இங்க பாரு மேனகா, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. மரியாதையை எந்திரிச்சு உங்க வீட்டுக்கு கிளம்பு பத்துக்க. எக்கா, இப்படி எல்லாம் பேசாதீங்க. எங்க மைனியோட ஃப்ரெண்ட் தானே நீங்க. ஃப்ரெண்டோட சம்மந்திகாரி இப்படி எல்லாம் பேசலாமா? ஓஹோ, அப்ப ஃப்ரெண்டோட சம்மந்திகாரி என் வீட்ல வந்து என்ன படாத பாடு படுத்தலாமோ? எக்கா, நான் உங்களை எந்த டென்ஷனும் பண்ணலைலக்கா. உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாதுன்னு நான் வீட்டுக்குள்ள வரல. மாடி மேல ஏறி வந்து மாடி ரூம்ல வந்து படுத்திருக்கேன். இந்த ரூம்ல நல்ல காத்து சிலு சிலுன்னு அடிக்குதுக்கா. ஆமாடி, அடிக்கும் காத்து சிலு சிலுன்னு அடிக்கும். உன்னை தூக்கி போட்டு மிதிச்சேன்னு வச்சுக்க, இன்னும் நல்லா சிலு சிலுன்னு அடிக்கும். பொண்ணு தாய் பாட்டி, வயிறு பசிக்குதுன்னா போய் சாப்பிடுங்க. நீங்க வயிறு பசி தாங்க மாட்டீங்கன்னு நல்லா தெரியுது. அதனாலதான் இவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருக்குதிய. மரகதக்கா, நானும் எங்க மாமியார் வீட்டுல காலையில காப்பி குடிச்ச கையோட கிளம்பி வந்துட்டேன். எனக்கும் 2 இட்லியாவது 2 தோசையாவது போட்டு எடுத்துட்டு வாங்கக்கா. வயிறு நல்லா கூப்பாடு போடுது, பசிக்குது ரொம்ப. தக்காளி சட்னி இருந்தா போதுங்கக்கா, தேங்காய் சட்னி எல்லாம் அரைச்சு எடுத்து தாங்கன்னு சொல்ல மாட்டேன். தக்காளி சட்னி அரைக்காண்டமா? இங்க பாரு மேனகா, காலையிலேயே என்ன டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்காத. எத்தனை நேரம் சொல்லியாச்சு, நீ பாட்டுக்கு திமிர் எடுத்த மாதிரி இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்க. உன் வீட்டுக்கு போய் வாசல்ல போய் உட்காரு. உங்க மைனிகாரியும் உங்க அம்மாவும் இப்ப வந்துருவாவோ. இங்க பாருங்கக்கா, அதையே தான் நானும் உங்களுக்கு சொல்லுதேன். என்ன மட்டும் நீங்க ஏமாத்தினே இல்ல, அதனால உங்க வீட்டுல தான் நான் இருப்பேன். என்னடி பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? என் மருமக உன்னை என்னடி ஏமாத்தினா? உன் மாமியார் வீட்டுல போய் இருன்னு சொன்னா ஒரு குத்தமாட்டி. இப்ப என் மருமகளும் உன் மைனிகாரியும் அவரவர் மாமியார் வீட்டுல தானே இருக்காவோ, அதே மாதிரி உன்னையும் உன் மாமியார் வீட்டுல போய் இருன்னு சொல்லுதா. இது என்ன பெரிய தப்புன்ற மாதிரில பேசிக்கிட்டு இருக்கா? மாமியார் வீட்டுல போய் இருக்க கழியலனா பேசாம வீட்டோட இருந்துக்க வேண்டியதுதானே. கல்யாணம் கழிக்காம கல்யாணத்தை பண்ணிவிட்டு அந்த பையன் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இங்க வந்துல உட்கார்ந்துட்டு இருக்கா. எது நீங்க வேற, இவ புருஷன் இப்பதான் நிம்மதியா இருப்பான்.
இங்க பாருடி, சொல்லதை கேளு. மரியாதையா பையன் தூக்கிக்கிட்டு உன் மாமியார் வீட்டுக்கு கிளம்பு. இல்லனா உங்க அம்மா வீட்டுக்கு போயாமட்டி இங்க வந்து கிடந்துகிட்டு எங்க உயிரை வாங்கிட்டு கிடக்கா? எக்கா எனக்கு வயிறு பசிக்குக்கா, சீக்கிரமா போய் சாப்பாடு எடுத்துட்டு வாங்க. இங்க பாரு மேனகா, என்ன என்ன chinna ponnu நினைச்சியோ? சொன்ன உடனே போய் தட்டுல எடுத்து கொண்டு ஓடி வரதுக்கு. மரியாதையா கீழே இறங்கி உன் வீட்டை பார்க்க போபத்துக்க. இந்த பிள்ளைகிட்ட எவ்வளவு நேரம் சொல்லியும் கிளம்பவே மாட்டேக்க. என் மருமவ காலையிலேயே இட்லியும் சுட்டு ரவையும் கிண்டி வச்சிருக்கா. இட்லி அந்த பிள்ளைக்கு திங்கிறதுக்கு கொடுத்துட்டானா அப்புறம் நம்ம ரவையெல்லாம் சாப்பிடணும். உப்புமா ரொம்ப தப்புமா. நம்மளால அந்த ரவை உப்புமாவை திங்க கிடையாதுமா. தின்னால ரெண்டு இட்லி தின்னுட்டு தண்ணியை குடிச்சா கூட கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நாம இட்லியை திங்கணும்னா இவ்வளவு வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும். என்னதான் நீங்க ஃப்ரெண்டோட சம்மந்திகாரிக்கு ஒரு 4 இட்லியும் கொஞ்சம் சட்னியும் வச்சு சாப்பிடுறதுக்கு தரதுக்கு இவ்வளவு நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்குதியே. இங்க பாரு மேனகா, நானும் சின்ன பொண்ணும் ஃப்ரெண்டு தான். அதுக்குன்னு அவள மாதிரி என்னை நீ நினைச்சுக்கிடாத. எனக்கு மட்டும் உன்ன மாதிரி ஒரு சம்மந்திகாரி இருந்திருந்தான்னு வச்சிக்க, அவள மாதிரி நான் சும்மா இருக்க மாட்டேன். இந்நேரம் ரெண்டு முட்டையும் பேத்து எடுத்து அவன் மாமியா வீட்டுக்கு பார்சல் பண்ணி அனுப்பியிருப்பேன். ஏட்டி மேனகா, தூங்கிக்கிட்டு இருக்க சிங்கத்தை தட்டி எழுப்பிடாதடி, அப்புறம் எனக்கும் இந்த வீட்டுல சோறு கிடைக்காது. இப்படி இவகிட்ட பேசிக்கிட்டே இருந்தா சரியா வராது. அப்புறம் 4-5 அடி நானே கோவத்துல இவ்வளவு அடிச்சாலும் அடிச்சு போடுவேன். ஹலோ,
சொல்லுங்கக்கா. என்னக்கா சொல்லுதிய? ஏக்கா இன்னும் 10 நிமிஷத்துல நான் உங்க வீட்டுல இருப்பேன். சரிக்கா.
என்ன மருமவள, என்னாச்சு?
இது உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்ல, வாங்க போவோம்.
ஏக்கா, அப்ப இந்த ரெண்டு சுடிதாரையும் பேக் பண்ணிட்டுமா?
இப்போ ஒண்ணு வேண்டாம், நாங்க அடுத்த வாரம் வந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிடுதோம்.
மருமவள என்ன சொல்றா? Dress நல்லா இருக்குன்னு சொன்னா எல்லாம் வாங்கிடுவோம்.
வாங்க தி, நீங்க வேற, வாங்க போவோம்.
ஏக்கா ஏக்கா நைட்டியே வச்சுட்டு போறீங்க. ரெண்டு பேரும் மின்னல் வேகத்துல போறாவோ. மருமவள
என்னதே
என்ன மருமவள, பொரியல் வைக்கலாம்னு முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்தோம், நீ என்னடா ரெண்டு கையிலையும் தூக்கி வச்சுட்டு நின்னுட்டு இருக்க?
இதே கொஞ்ச நேரம் பேசாம இருங்க.
மைனி, என்னாச்சு உங்களுக்கு?
மரியாதையா மாமியார் வீட்டுக்கு திரும்ப ஓடி போயிரு, இல்லன்னா ஆடி போடுவேன் ஆடி.
என் மருமக நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதால. மைனி, அது வந்து 10 லட்சம்.
பேசாம இருட்டி, வாயை திறந்தான்னு வச்சுக்க வாயிலேயே இந்த கீரையை அமைக்கிருவேன்.
கூறு கட்டவள, நேத்து சாயங்காலம் தானே உங்க மாமியார் வீட்டுக்கு போன, திரும்பவும் இங்க வந்து நிக்க. இங்க பாரு, சொல்லத மரியாதையா கேளு. இவகிட்ட கடந்து இப்படி அடியும் புடியும் வாங்குறதுக்கு பதிலா உன் மாமியார் வீட்டுக்கு ஓடி போயிருப்பதுக்க. உன் மாமியார் தான் நல்ல சோறு பொங்கவலாட்டி நல்ல சோறு பொங்கி தருவாவோ, நல்ல சாப்பிட்டு நிம்மதியா இருப்பதுக்க. இங்க வந்து கடந்துகிட்டு ஏன் உயிரை வாங்கிக்கிட்டு எனக்கும் கஞ்சிக்கு வழி இல்லாம ஆக்குதியாட்டி. உன்னால ஒத்துமை இருக்கப்பட்ட எனக்கு என் மருமகளுக்கு நம்பி சண்டை வரும். மரியாதையா கிளம்பிரு, இல்லன்னு வச்சுக்க என் மருமவ ஆடுறதுக்கு முன்னாடி நான் ஆடி போடுவேன் ஆடி. மருமவள, ரெண்டு கட்டு கொத்தமல்லி கீரை வாங்கணும்ல, அதை எடு.
என் மாமியார் கொத்தமல்லி கீரை கட்ட எடுன்னு சொன்ன உடனே என் சம்மந்திக்காரி ஓடியே போயிட்டா.
எப்பாடா, என் மவ கிளம்பிட்டாளா?
ஏக்கா இந்தாங்க ஒரு முருங்கைக்கீரை கட்டு உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
Thanks chinna ponnu.
என்னக்கா நீங்க நமக்குள்ள thanks எல்லாம் சொல்லிக்கிடலாமா?
ஏ பொண்ணு தாயி, இங்க வாயா, ஒரு கதை கேட்டியா? பக்கத்து தெரு கோமலா இருக்கால்ல. ஆமா, அவளுக்கு என்னாச்சு? வா, நம்ம வெளிய படப்படியில போய் உட்கார்ந்து பாடு பேசுவோம். சரி பரிமளம், வா போவோம்.
ஏக்கா எங்க மாமியார் உங்க மாமியார் ஊர் கதையெல்லாம் பேச ஆரம்பிச்சாச்சு.
ஆமா, அவங்களுக்கு வேற வேலை என்ன இருக்கு?
சரிக்கா, எப்படியோ என் சம்மந்திகாரி திரும்பி வந்தா, மறுபடியும் திரும்பவும் மாமியார் வீட்டுக்கே கிளம்பி போயிட்டா. நான் போய் சமையல் பண்ண போறேன்க்கா.
ஆ சரி chinna ponnu, போயிட்டு வா.